வணக்கம். யாதவ மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் செங்கம் கு.ராஜாராம். கடந்த மூணு மூன்று நாட்களாக திருவண்ணாமலையிலிருந்து ஒரு மாணவி கோவையில் உள்ள ஒரு தனியார் கல்லூரி, அதாவது இந்துஸ்தான் பீளைமேட்டில் உள்ள கல்லூரியில் பிஎஸ்சி நர்சிங் முதலாம் ஆண்டு பயின்று வந்தார். இரண்டு நாட்களுக்கு முன்பாக மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தி முகநூல் வாயிலாக, வாட்ஸ்அப் வாயிலாக, தொலைக்காட்சி வாயிலாக வந்தது. அதை குறித்து நாம் யாதவ மக்கள் இயக்கத்தின் சார்பாக அறிக்கைகளை வெளியிட்டிருந்தோம். ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து ஒரு மாணவி, அதாவது கோவிந்தராஜ் வானதி தம்பதியருக்கு ஒரே மகன் ஒரே மகள். அதில அனுப்பிரியா தகப்பனார் கோவிந்தராஜ் இறந்து ஆறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. தாயார் தூய்மை பணியாக வேலை செய்து தான் பட்ட துன்பங்களை கஷ்டங்களை தங்கள் பிள்ளைகள் பட படக்கூடாது என்பதற்காக இரவும் பகலுமாக உழைத்து ஒரு தனியார் கல்லூரியில் ஒரு பிள்ளையை படிக்க வைக்க வேண்டுமென்றால் எவ்வளவு சிரமம் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த சூழ்நிலையும் கூலி வேலை செய்து தான் பிள்ளையை கோவையில் ஒரு தனியார் கல்லூரியிலே, அதாவது இந்துஸ்தான் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பிஎஸ்சி நர்சிங் சேர்த்து சேர்த்திருந்தார். ஆறு மாத காலங்கள் அந்த பள்ளியிலே அந்த மாணவி நன்றாக பயின்று வந்திருக்கின்றார். மூன்று நாட்களுக்கு முன்பாக திடீரென பள்ளியில், அதாவது பள்ளி அறையில், கல்லூரி அறையில் சாரி கல்லூரி அறையில் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு காணவில்லை என்று மாணவி அனுப்பு அனுப்பிரியாவை அழைத்து விசாரணை செய்திருக்கிறார்கள். அவர் திட்டவட்டமாக நான் எடுக்கவில்லை, நான் பார்க்கவில்லை என மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார். கல்லூரி முதல்வர் இருக்கின்ற மணிமொழி அவரை தொடர்ந்து வற்புறுத்தி, அதாவது மன உளைச்சல் என்பார்களே, மன உளைச்சல், டார்ச்சர், இப்படி எந்த விதத்தில் வேணாலும் சொல்லலாம். அந்த மணிமொழியை, அந்த ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த அந்த சீரார் பெண்மணியை தற்கொலைக்கு தூண்டியிருக்கின்றார். ஐந்தாவது மாடியிலிருந்து மாணவி குதித்து தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்திதான் பத்திரிகைகளை பார்த்தோம். அது உண்மையான நிலவரம் என்ன என்பதை தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த கல்லூரியில் அனைத்து மாணவர்களும் ஒரு சேர மாணவியின் மீது எந்த விதமான தவறு இல்லை என்பதை திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு தனியார் கல்லூரி ஒரு ஏழை குடும்பத்தை மிரட்டி அவர்களுக்கு ஏதோ செய்து அந்த மணிமொழியின் உடலை அடக்கம் செய்து விட்டார்கள். ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மாணவி ஒரு தனியார் கல்லூரியில் படிப்பு படிப்பது என்பது மிகப்பெரிய விஷயம். அந்த மாணவிக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டு விட்டது. அந்த கல்லூரி எதிர்த்து போராடும் அளவிற்கு அந்த மாணவி குடும்பத்திலே ஒரு வலுவான நபர் இல்லை, அதாவது தகப்பனார் இல்லை, தாயார் கூலி வேலை செய்பவர்கள், தம்பி.
இதற்கெல்லாம் இந்த ஏழை குடும்பத்துக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய தமிழக அரசு இரண்டு நாட்களாக, அதாவது இந்த மூன்று நாட்களாக எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் பார்த்து கொண்டிருக்கிறது. தமிழகத்துல சமூக நீதி பேசுகின்றோம், அரசியல் கட்சி நடத்துகின்றோம், எல்லா மக்களுக்கும் நாங்கள் தலைவராக இருக்கின்றோம் சொல்லக்கூடிய தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் மூன்று நாட்களாக இந்த பிள்ளை மரணத்தை குறித்து, தற்கொலையை குறித்து, அந்த பள்ளியை குறித்து வாய் திறக்காதது ஏன்? என்னோட கேள்வி எல்லாம், ஏதோ ஒரு பிள்ளை செத்துவிட்டால் இரவு பகமாக அறிக்கை விடுவது, நேரில் செல்வது, ஆறுதல் சொல்வது, நிதி உதவி செய்வது, நிவாரணம் கொடுப்பது, பல்வேறு பணிகளை செய்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் இந்த மூன்று நாட்களாக திருவண்ணாமலை நொச்சிமலை ஆட்சிப்பட்டை சேர்ந்த கோவிந்தராஜ் வானதி தம்பதியின் அனுப்பிரியாவின் கொலைக்கு, தற்கொலைக்கு இதுவரை ஏன் யாரும் வாய் திறக்கவில்லை? நேற்று ஒரு ஆடியோ வெளியாகி இருக்கிறது. அந்த கல்லூரியை சேர்ந்த மாணவர் ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்கின்றார். அந்த ஆடியோவிலே கல்லூரி முதல்வர் மணிமொழியிடம் அனுப்பிரியா எவ்வளவோ போராடி பார்த்தார்கள், ஆனால் அது முடியவில்லை என்பதை ஆடியோ இரண்டு நாட்களாக வைரலாக சென்று கொண்டிருக்கிறது. இது தமிழக முதல்வருக்கு தெரியுமா தெரியாதா? இல்ல அந்த பகுதி மாவட்ட ஆட்சியருக்கு தெரியுமா தெரியாதா? இல்ல காவல்துறை ஆணையருக்கு தெரியுமா தெரியாதா? இல்ல துணை முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு மாணவி உயிர் என்று, அதாவது என்ன சொல்வது, தெருவில் இருக்கின்ற குப்பையை விட கேவலமாக அந்த உயிர் இன்னைக்கு போய் போயிருக்கிறது. அதற்கு குரல் கொடுக்க தமிழகத்தில எந்த அரசியல் கட்சியும் இல்லை, அரசும் இல்லை என்பது நினைக்கும் போது வேதனை தான் ஏற்படுகிறது. சாதி அரசியல் செய்கிறார்கள், சாதி அமைப்புகள் குரல் கொடுக்கிறார்கள் என்று ஒரு செய்தியை பதிவிடுகிறார்கள். இன்று அந்த மாணவிக்கு சாதி அமைப்பு தான் குரல் கொடுத்திருக்கிறது குரல் கொடுத்திருக்கிறது தவிர எந்த கட்சிகளும் எந்த அமைப்புகளும் எந்த அரசும் இன்று வரை அவருக்கு குரல் கொடுக்கவில்லை. அந்த ஏழை மாணவன் உயிருக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாமல் அந்த உயிர் போயிருக்கிறது. ஏதோ ஏதோ என்று அனுப்பிரியா மட்டும் இல்லை, தொடர்ந்து பல்வேறு உயிர்கள் இந்த ஏழை குடும்பத்தை சார்ந்த பிள்ளை பிள்ளையின் உயிர்கள் கேப்பாரட்டு போயிருக்கிறது. எந்த ஒரு தரவிலாவது அரசு சரியான தண்டனை வழங்கியிருந்தால் இந்த நிலைமை அனுப்பிரியாவிற்கு வந்திருக்கிறது. நான் இப்பையும் தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு ஒரு கிராமத்திலிருந்து கிட்டத்தட்ட திருவண்ணாமலைக்கும் கோயம்புத்தூருக்கும் ஒரு நானூறு கிலோமீட்டர் தூரத்திலே தான் பிள்ளையை அந்த பள்ளியை நம்பி அனுப்பிதான் படிக்க வைக்கிறார், அதுவும் பெண் பிள்ளையை. ஆனால் அந்த உயிரை இன்று துச்சமாக தூக்கி எறிந்திருக்கிறார்கள். இருபது ஆண்டு காலம் அந்த பிள்ளையை வளர்த்து படிக்க வைத்து அவர்கள் பட்ட கஷ்டமெல்லாம் இன்று வீணாகி அந்த பெண்ணின் உயிர் இன்று மண்ணோடு மண்ணாகி மண்ணாகி போய்விட்டது. ஆனால் அதற்கான நியாயங்கள் எங்கே கிடைக்கும், நியாயங்கள் எங்கே தட்டுவது, யாரிடம் பேசுவது என்ற நிலைமை கூட இல்லை. ஏனென்று கேட்டால் அந்த மாணவன் உடலை எனக்கு தெரிஞ்சு வற்புறுத்தி தான் அவரிடம் அனுப்பி வைத்திருக்க வேண்டும், மிரட்டி இருக்க வேண்டும். போராடி அந்த உயிரை இரண்டு மணி நேரத்திலே அடக்கம் செய்வதற்காக அவசர அவசரமாக கோயம்புத்தூர் திருவண்ணாமலை மறுநாள் என்று அடுக்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த முகநூலில் பார்த்திருக்கின்ற அத்தனை சமூக மக்களும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஒவ்வொரு மாணவிகளும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆனால் ஏழையின் உயிர் இன்று கேப்பாரிட்டு போயிருக்கிறது. இதற்கு நாமெல்லாம் ஒருங்கிணைந்து குரல் கொடுத்தால்தான் மீண்டும் இப்படி ஒரு நிலைமை தமிழகத்தில் நடக்காது என்பதை நான் மீண்டும் மீண்டும் வற்புறுத்துகின்றேன். அந்த குடும்பத்திற்கு நியாயமான நீதியை தமிழக முதல்வர் பெற்றுத்தர வேண்டும், நியாயமான நிதியை வழங்க வேண்டும், உண்மையான சமூக நீதி அனுப்பிரியாவுக்கு கிடைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழக முதல்வர் அவர்களே, இந்த அனுப்பிரியாவின் கொலை, தற்கொலை எந்த விதத்தில் நடந்தது என்பதை உண்மை நிலவரத்தை இந்த நாட்டு மக்களுக்கு எடுத்து எடுத்துரைக்க வேண்டும். இனி கிராமத்திலிருந்து ஏழ்மையிலிருந்து வெளியூரிலே பள்ளிக்கு தான் குடும்பத்து போல் பார்ப்பார்கள் நம்பி அனுப்பப்படுகின்ற குழந்தைகள் பத்திரமாக வீடு திரும்ப வேண்டும். அதற்கு அனுப்பிரியாவின் வழக்கு சரியான தீர்ப்பு வேண்டும், நீதி வேண்டும் என்பதை யாதவ மக்கள் இயக்கம் சார்பாக நிறுவன தலைவர் செங்கம் கு.ராஜாராம் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.